மக்களை வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. jananayagan படத்துக்கு சென்சார் சான்றிதழ் கிடைக்குமா கிடைக்காதா? இன்றைக்கி காலையில் பதினோரு மணிக்குள்ளே அதற்கான விடை கிடைச்சிரும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோடு விஜய் ரசிகர்கள் இருக்காங்க. ஆனால் அந்த நம்பிக்கையோடு வந்து விஜய் இருக்காரான்னு கேட்டிங்கன்னா இல்லை. கேவிஎன் பட நிறுவனம் இருக்கானா? இல்லை. அவர்களுக்கு இது ஒரு பெரிய விஷயமாகவே அவர்கள் வந்து சீரியஸாக எடுத்துக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா கே வழக்கு போடுறது கேவிஎன் நிறுவனம். சி விஜய்க்கு இந்த வழக்கின் மீது, படம் வெளியாவதன் மீது எந்த விதமான அக்கறையும் இருக்க மாதிரி தெரியல. எல்லாத்துக்கும் வந்து கேள்வி கேட்பார். அதாவது மாநில அரசாங்கத்தை, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசை, திமுக அரசை, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதல்வரை கேள்வி கேட்பார். ஆனால் ஒன்றிய அரசாங்கம், பாஜக, சென்சார் போர்டு, அது தொடர்பான விஷயங்கள், அது தொடர்பான அரசியல் குறித்து வாயே திறக்க மாட்டார். வாய் மூடி மௌனியாக இருப்பார். இப்போ இந்த விஷயத்தில் வந்து அவர் ஏன் வாய் திறக்காமல் இருக்காருன்னா பயம், பதட்டம், டென்ஷன். ஏன்னா இது வந்து ஒரு முந்நூற்றம்பது கோடி ரூபாய் வந்து யாரோ ஒருத்தர் நம்மளை நம்பி போட்டிருக்காங்களேன்னா அது யாரோ நம்மளை நம்பி போட்டதில்லை. கேவிஎன் நிறுவனம் கர்நாடகாவில் அங்கே பாஜகவோடு மிக நெருக்கமாக இருக்கிற நிறுவனம்னு சொல்கிறாங்க. அவர்களுக்கு இந்த தொகை ஒரு பெரிய விஷயமே இல்லை. நாலு டெண்டரில் சம்பாதிச்சு போயிடுவேன்ற மாதிரி அவர் வந்து ரொம்ப லத்தாஜிக்காக எந்த விதமான பெரிய பரபரப்பும் டென்ஷனும் இல்லாமல் இருக்காருன்றாங்க. பட் எப்பவுமே விஜய்க்கு வந்து தயாரிப்பாளர் மீதெல்லாம் அக்கறைலாம் கிடையாது. அவருடைய முந்தைய படங்கள், ப்ரீவியஸ் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் தயாரிப்பாளர் தெருவில் வந்து நின்னா கூட அவர் கண்டுக்க மாட்டார். அவருக்கு தேவையான சம்பளம் கரெக்டாக வந்துடுச்சா, டிடிஎஸ் பிடிச்சாங்களா, நம்மகிட்ட வந்து சேர வேண்டிய பணம் வந்துடுச்சா, நம்ம டப்பிங் பேசிட்டோமா, அதுக்கப்புறம் அந்த படத்துக்கு நமக்கு சம்மதம் இல்லை அப்படின்னு அவர் பாட்டு வேறு வேலையை பார்க்க போயிடுவார். இன்றைக்கி காலையில் பத்தரை மணிக்கு தீர்ப்பு வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. கிடைக்குமா கிடைக்காதா அதான் கேள்வி. ஆனால் கிடைத்தாலும் கிடைக்காமல் அது இன்னும் தள்ளி போனாலும் நிச்சயமாக அந்த படம் வந்து மக்கள் பார்வைக்கு வர வேண்டிய படம் தான். ஏன்னா அது படம் மக்கள் பார்வைக்கு வந்தால் தான் அதோட லட்சணம் என்னன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஏற்கனவே அந்த படம் வந்து முன் இப்போ சென்சாரில் இவ்வளோ தடை வருவதற்கே அந்த படம் ஏன்டா தடை வந்துச்சுன்னே தெரியல. அப்படிதான் இப்போ நேற்றைக்கு நான் வந்து ஒரு இரவு வந்து தந்தி தொலைக்காட்சியில் பேசும்போதும் இதை தான் குறிப்பிட்டேன். இது ஏற்கனவே சென்சார் வேறு மொழியில் வாங்கிட்டாங்க. வேறு மொழியில் வாங்கின படம் அங்கே சென்சார் கொடுத்த படத்தை இங்கே பாதி தான் வந்து அதில் பாதியோ முக்கால்வாசியோ அந்த படத்தை அப்படியே காப்பி அடிச்சிருக்காங்கன்னு இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போதே தெரியுது. அப்புறம் எதுக்காக சென்சார் இதை தடுக்கிறாங்க? சென்சார் பார்த்து யூஏ கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்ட பிறகு அதை தாமதப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சதி இருக்குது, பின்னாடி அரசியல் ஒளிஞ்சிருக்கு, படம் குப்பையாக இருக்குது, படம் நல்லா இல்லைன்றதுனால படத்தை மறுபடியும் மக்கள்கிட்ட விட்டோம்னா கூட வரக்கூடிய parasakthi படத்தால் இந்த படம் பயங்கரமாக அடி வாங்கும், அவமானமாக போயிடும்னு சொல்லி திட்டமிட்டு இந்த படத்தை வந்து பின்னாடி தள்ளி போடுறதுக்கு பிளான் பண்ணி ஒரு சிம்பத்தி, ஒரு அனுதாப அலையை ஏற்படுத்துவதற்கு ஒரு வேலை பார்க்குது. சீப்பான வேலையை செய்கிறது பாஜக. அதற்கு விஜயை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறாங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் தொடர்ந்து. ஆனால் அந்த வலதுசாரி சிந்தனை உள்ளவர்களும் பாஜக ஆதரவாளர்களும் ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர்களும் விஜயினுடைய முட்டு கொடுப்போர் சங்கமும் என்ன பண்ணுதுன்னா, இல்லை இல்லை இது முழுக்க முழுக்க திமுக சதி அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்றாங்க. ஏண்டா சென்சார் போர்டு தடுத்ததுக்கு எப்படா திமுக வரும்னு கேட்டால் அவங்கக்கிட்ட பதில் இல்லை. அந்த நான் தொலைக்காட்சியிலையும் ஒருத்தர் வந்து இது சிறுபிள்ளைத்தனம் விளையாட்டுத்தனமாக பேசுறது, பாஜகவுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு ஆமாம் ஆமாம் பாஜகவும் பின்னாடி இருக்கலாம், எனக்கு பாஜக மேலேயே வருத்தம் இருக்குது, சென்சார் போர்டு மேலேயே வருத்தம் இருக்குன்னு பேசுகிறவரே சொல்லிக்கிறார். ஒரு ஸ்டாண்டில் இல்லை, புத்தி வந்து ஒன்றா வேலை செய்யலை, சுற்றி சுற்றி அடிக்குது அவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி தவறான விஷயங்களெல்லாம் வெளியில் வந்து பரப்பிட்டு அதற்கு காரணம் திமுகன்றாங்க. இவங்க தான் பரப்பி விடுறாங்க. இப்போ வந்து விஜய் மீது எல்லாருக்கும் பரிதாப உணர்ச்சி வருவது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திட்டாங்க. ஐயோ படத்தை நிறுத்திட்டாங்களே, இதற்கு இந்த அரசாங்கம் வந்து அவர் அரசியல் வர்றதை பார்த்து பயப்படுது அப்படின்னு. ஒரு பயமும் கிடையாது, விஜய்க்கு தான் பயம். இப்போ விஜய்க்கு இருபத்தோராம் தேதி அங்கே போய் வந்து சிபிஐ முன்னாடி ஆஜராகணும். அவங்க என்ன கேள்வி கேட்பாங்கன்னு தெரியாது, எப்படி கேட்க போகிறாங்க, என்னென்ன கேள்விகள் கேட்பாங்கன்னு தெரியாது. பெரும் குழப்பத்தில் புலம்பியிருக்காரு புசிக்கிட்ட. ஒருவேளை நம்ம மேலே குழப்பழியை போட்டுருவாங்களோ அந்த ரேஞ்சுக்கு புலம்பியிருக்காரு. பெரிய கொடூரம் என்னென்னா, அந்த டிரைவர் அந்த வண்டி ஓட்டினார் பாருங்க, அந்த நாற்பத்தொரு பேர் நெரிசல் மரண காரணமான அந்த யமதர்ம வாகனம் இருக்குல்ல, இந்த வாகனத்தினுடைய டிரைவர் சொன்ன சில விஷயங்கள் தான் இன்னைக்கு விஜயை சம்மன் அனுப்பி கூப்பிட்ற லெவலுக்கு மாறி இருக்கு. ஆக்சுவலாக அந்த சம்மன் வந்து விஜயனுடைய அந்த கரூர் மரணத்துக்குன்னு நமக்கெல்லாம் தெரிய வச்சுட்டு உள்ள வேற ஒரு வேலை செஞ்சு அரசியலுக்கான டீலுக்கான வேலையை செய்வதற்கு தான் அந்த விஷயம் நடக்குது. ஸோ இப்போ வந்து இதுதான் இப்போ இருக்கிற சூழல். கிட்டத்தட்ட வந்து ஒரு டிக்கெட் புக்கிங்கில் மட்டும் நிறைய இடங்கள்ல சில பேர் வராதுன்னு முடிவு பண்ணிட்டவங்க டிக்கெட் புக்கிங் ஓப்பன் பண்ணல, ஓப்பன் பண்ணவங்களுக்கு அந்த பணத்தை ரீஃபண்ட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் ரீஃபண்ட் பண்ணிடுறோம்னு சொல்லிட்டாங்க. இதுதான் இப்போ இருக்கிற நிலைமை. உலக நாடுகளில் எல்லா நாளும் பதினாலாம் தேதி வரலான்னு அவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருக்காங்க, தேதி அறிவிக்கல. இங்கே கேவிஎன் நிறுவனமே அறிவிச்சிட்டாங்க, நாங்கள் வரமாட்டோங்க, சென்சாருடைய சூழல் கோர்ட் நீதிமன்றத்தினுடைய உத்தரவு தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் வேறொரு நாள் தான் நாங்கள் வரோம்னு சொல்லிட்டாங்க. இது இடையில இவருக்கு இருக்கிற பதட்டம் பயம் வந்து படத்தின் பேர் இல்லை. அந்த படத்தை வந்து பார்த்தவர்கள் சொன்ன தகவல் எப்படி வந்திருக்கு வெளியில் தகவலாக வருதுன்னா, இந்தியன் டூவை விட மோசமாக இருக்குது. இந்தியன் டூவும் பெரிய எதிர்பார்ப்போடு வந்த படம். ஆனால் வந்த பிறகு செல், அதாவது செல்லு செல்லா பிச்சு, சில்லு சில்லா பிச்சு, அப்படியே சல்லி சல்லியாக நொறுக்கிட்டீங்களடா அந்த மாதிரி எல்லா காட்சிகளையும் எடுத்து போட்டு டீகோட் பண்ணி இதுவரை கமலஹாசனும் இயக்குனர் சங்கரும் இந்த மாதிரியான விமர்சனங்களை சந்திச்சிருக்கவே மாட்டாங்க. இவ்வளோ ட்ரோல் மெட்டீரியலாக அவங்க மாறி இருக்கவே மாட்டாங்க. இவ்வளோ லெஜண்ட், எத்தனையோ படங்கள் பண்ணியிருக்கார் கமலஹாசன். மிக உலக நாயகன்னு பேர் வச்சுருக்கார், விண்வெளி நாயகன்னு மாறி போயிட்டார். அவரை வச்சு செஞ்சாங்க அந்த படத்தில். அதை விட மோசமாக இருக்கும் இந்த படம் அப்படின்னு சொல்லி விஜய் தரப்பும் விஜயும் பயந்துருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து பாலையா வந்து அங்கே என்ன பண்ணாலும் ரசிப்பாங்க மக்கள். நம்மளும் அந்த படம் பார்த்தா சிரிப்போம். அது நகைச்சுவையாக பார்க்கப்படும். ஹெலிகாப்டர் கையில் பிடிச்சி இழுத்தாலும் சரி, ஓடுற ஃப்ளைட்டை வந்து துரத்தி போய் வாழை பிடிச்சி இழுத்தாலும் சரி, லாரியை வந்து கிரு கிருன்னு தலை மேலே சுற்றி தூக்கி அடித்தாலும் சரி, அப்படியே ஒத்த கையில் ட்ரெயினை நிறுத்தினாலும் சரி, நம்ம ரசிப்போம். அது பாலையா பண்ணால். அவர் படத்தை ரீமேக் எடுக்கிற போது எவ்வளவு நேர்த்தியாக கவனமாக உஷாராக பார்க்கணும். எல்லாம் சொதப்பல் அப்படியே நம்ம எதுவும் புதுசாக மாற்றிட்டா சிக்கல் ஆகிடும், காப்பி அடிச்சிருக்காங்க, அதில் தான் மாட்டிக்கிட்டாங்க. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய்க்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருக்கு, சக நடிகர்களாக இருக்கிறவங்க ஒரு குரல் கூட கொடுக்கலையே அப்படின்னு ஒரு கும்பல் வந்து சப்ப கட்டு கட்டுச்சு. உடனே அது வந்து டக்குன்னு என்ன பட்டா, ஐயோ சொல்லனா தப்பாயிடும் போல இருக்கு நம்மன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு நடிகர்கள் வந்து டக்குன்னு வந்து குரல் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் விஜய் இது வரைக்கும் யாருக்காகவும் குரல் கொடுத்ததில்லை, தனக்காக பேசியிருக்கார். சுயநலவாதி, கோழை, பயந்தாங்குள்ளி. அவர் படம் டைம் டு லீடுன்னு போட்டப்ப அம்மையார் ஜெயலலிதா முன்னாடி போய் அங்கே வாசலில் காற்று கிடந்து கையை கட்டிக்கிட்டு, அம்மா நீ தான் எனக்கு வந்து படத்தை ரிலீஸ் பண்ண ஹெல்ப் பண்ணணும்னு கேட்டு சொன்னதெல்லாம் நான் செய்கிறேன்னு சொல்லி மண்டியிட்டவர் தான் இந்த விஜய். இன்னைக்கு வந்து ரொம்ப அதிதீவிரமாக எதிர்க்கிற மாதிரி திமுக அரசாங்கத்தை தொடர்ந்து எதிர்க்கிறார். ஓகே, ரைட், எனிவே இவர் யாருக்காவது குரல் கொடுத்துருக்காருன்னா யாருக்குமே குரல் கொடுக்கல, ஒருத்தர் கூட ஒரு குரல் கொடுத்ததே கிடையாது. ஆனால் இவருக்காக இன்னைக்கு கேட்குறாங்க, இவங்க இன்னைக்கு தூண்டி ஒரு ஆள்லாம் ரஜினி குரல் கொடுத்தாரா, கமலஹாசன் பேசினாரா அப்படிலாம் கேட்குறாங்களே. இந்த ரஜினியும் கமலும் ஏற்கனவே விஜய்க்கு குரல் கொடுத்தவர்கள் தான். என்ன ஆச்சரியமா இருக்கா? மறந்துட்டீங்க போல இருக்கீங்க. சர்க்கார்னு ஒரு படம் வந்துச்சு, ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சர்க்கார்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் வந்து பெரும் பரபரப்பை சர்ச்சையை ஏற்படுச்சு. கதை திருட்டு புகாரில் சிக்கிய படம் அது. நான் ஏற்கனவே அதை பற்றி நிறைய பேசியிருக்கிறேன். அந்த படம் சென்சாரில் இதே மாதிரி போய் நிற்கும் போது சென்சார் பிரச்சனை எதுவும் பண்ணலை. எல்லாம் வழக்கமாக விஜய்க்கு நட விஜய் படத்துக்கு வர மாதிரி தானே சின்ன சின்ன சிக்கல் இருந்தது. அதுக்கப்புறம் படம் வந்து திரையிடப்பட்டுச்சு, ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆன உடனே அந்த படத்துக்கு பெரிய எதிர்ப்பு. என்னடா பிரச்சனைனா, அதான் இலவசங்களை அழிப்போம் உழைப்போம் அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா அவர்கள் கொடுத்த மிக்சி கிரைண்டர்லாம் தூக்கி போட்டு உடைக்கிற மாதிரி சில காட்சிகள்லாம் வச்சோடனே பேனர்லாம் கிழிக்கப்பட்டுச்சு. திரையரங்கு முன்னாடி இந்த பேனர்லாம் கிழிச்சிட்டாங்க. ஏகப்பட்ட பரபரப்பு. செய்ததெல்லாம் அதிமுகவை சேர்ந்தவர்கள், அதிமுக விசுவாசிகள். ஜெயலலிதா மீது அன்பு வைத்து இதெல்லாம் பண்ணிட்டாங்கன்னு பரபரப்பாக அப்போ பேசப்பட்ட டைமில் அப்போ விஜய்க்கு ஆதரவாக, சர்க்கார் படத்துக்கு ஆதரவாக குரல் வந்த குரல் முதல் குரல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட இருந்து, அடுத்த குரல் வந்து உலகநாயகன் கமலஹாசன் கிட்ட இருந்து. ரெண்டு பேருமே எக்ஸ் தள பக்கத்தில் இந்த செயல் கண்டிக்கத்தக்கது, ஒரு சென்சார் பெற்ற ஒரு படத்தினுடைய வெளியீட்டின் போது படத்தை வந்து நீங்கள் வந்து தடை செய்யணும்னு சொல்கிறதும் அந்த பேனர்களை கிழிக்கிறதும் அநாகரிகமான செயல்னு சொன்னவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ஆனால் அவர் படத்துக்கு, பாபா படத்துக்கு பிரச்சனை வருது, பட்டியே தூக்கிட்டு ஓடி போனாங்க ஒரு அரசியல் கட்சி. விஜய் வாயை திறக்கல, வாய் மூடி மௌனியாக இருந்தார்.
உலகநாயகன் கமலஹாசன் விஸ்வரூபம் படம் வந்து ரிலீஸ் பண்ணவே கூடாதுன்னு ஒரு பெரிய போராட்டம் எடுத்து நான் நாட்டை விட்டே போகிறேன்னு விரக்தியில் சொன்னார் கமலஹாசன். அப்போவும் இந்த விஜய் வாயே திறக்கல, மௌனியாக இருந்தார், வாய் மூடி. சூர்யான்னு ஒரு நடிகர், அவருடைய அந்த ஜெய்பீம் படத்துக்கு ஒரு பிரச்சனை வருது. ஒரு குறிப்பிட்ட சமூகம் அந்த படத்தை நாங்கள் வெளியிட விட மாட்டோம், வெளியே வந்தால் அஞ்சு கோடி விலை வைத்தார்கள், உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தி மிரட்டெல்லாம் விட்டாங்க. ஆனால் அந்த பிரச்சனையிலும் இவர் வாயே திறக்கலை. யாரு? விஜய். அடுத்தவன் பிரச்சனை, எந்த பிரச்சனையும் ஒரு வாய் திறந்ததா இது வரைக்கும் இல்லை. வாய் திறந்தா எந்த எந்த விதமான ரெக்கார்டும் கிடையாது. ஆனால் ரஜினிகாந்த் பேசுனதுக்கான ரெக்கார்டு இருக்குது. இன்னும் எக்ஸ் தளத்தில் போய் ரஜினிகாந்துடைய ட்விட்டர் ஹேண்டில் போய் பார்த்தீங்கன்னா இந்த செய்தி இருக்குது. கமலஹாசனுடைய ட்விட்டர் ஹேண்டில் போனீங்கன்னா இந்த செய்தி இருக்குது. அதாவது விஜய்க்காக குரல் கொடுத்தது. நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், அந்த மாதிரி எவ்வளோ பேர் குரல் கொடுத்துருக்காங்க. ஆனால் விஜய் யாருக்காகவும் பேசுறதில்லை. அவ்வளோ கூட வேணாங்க. சல்லியர்கள்னு போன வாரம் ஒரு படம் வந்தது. அது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொப்புள் கொடி உறவுகள் குறித்ததான ஒரு படம். அதற்கு ஒரு வார்த்தை ஏன் தேட்டர் தர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி விஜய் போன்றவர் பேசியிருந்தால் அந்த தேட்டர் நிர்வாகம் பயந்துருக்கும். ஆனால் அது அவர் படம் இல்லைல்ல, அவர் படத்துக்கே வாய் திறக்கலை. இப்போ அவர் படம் பிரச்சனை நிற்கிது, எவனோ காசு போட்டிருக்கான்னு சொல்கிறார் இல்லையா? மூ முந்நூற்றம்பது கோடி ரூபா போட்டிருக்கான் செலவுன்றாங்க, நானூறு கோடி ரூபா செலவுன்றாங்க. ஆனாலும் ஒரு வார்த்தை, ஒத்த வார்த்தை கூட பேசவே இல்லை. இதுதான் விஜயனுடைய இயல்பு. நாளைய தீர்ப்பின் மூலமாக அறிமுகமானார் விஜய். இன்னைக்கு அவருக்கு தீர்ப்பு, அவர் படத்துக்கு தீர்ப்பு என்ன வரப்போகுதுன்றதை பொறுத்திருப்போம். வந்த பிறகு அது தொடர்பான விஷயங்கள் குறித்து வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். இதுக்கிடையிலேயே வந்து இந்த படத்து கூடவே வருவதாக சொல்லப்பட்ட, அதாவது ஒரு நாள் தள்ளி வரதா சொல்லப்பட்ட parasakthi பத்தாம் தேதி வரப்போகுது, அதாவது நாளைக்கு வரப்போகுது. அப்படிதான் நீங்களும் நானும் நம்பிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு வரைக்கும் நான் உங்ககிட்ட இப்போ பேசிகிட்டு இருக்கிற நிமிடம் வரைக்கும் அவர்களுக்கு சென்சார் சான்றிதழ் அவர்களுக்கும் கிடைக்கவில்லை. ஆனால் யூஏ சர்டிஃபிகேட் தரோன்னு சொல்லிட்டாங்க. வாய்மொழி உத்தரவாதம் வாய்மொழியாக தான் சொல்லப்பட்டிருக்கு, இன்னும் சான்றிதழ் கையில் கிடைக்கல. இது அவரோட நிலைமை. அந்த படம் வந்து இந்திக்கு எதிரான படம்னு ஒரு நெரேட்டிவை செட் பண்ணி கிளப்பி விட்டுட்ருக்காங்க. எவ்வளோ தூரம் அது மக்கள் பார்வைக்கு சொன்ன தேதியில் ரிலீஸ் ஆகும் அப்படின்றதுல பெரிய கேள்விக்குறியோடு தடுமாற்றத்தோடு இருக்காங்க. ஒரு நாள் தான் இருக்குது. ஆனால் அது வேறு சிக்கல் எதுவும் இல்லை. ஆல்ரெடி அவங்க எல்லாம் அவங்க வந்து இந்த ப வந்துடும் வந்துடும், ஏன்னா இன்றைக்கி காலையிலேயே வர வேண்டியது வரல, எப்படி வந்துடும் நினச்சாங்க, வரல. மாலை வரைக்கும் வரவே இல்லை. நேற்று மாலை வரைக்கும் அது எந்த விதமான சான்றிதழ்களும் கிடைக்கல. இன்னைக்கு வந்து கண்டிப்பாக கிடைச்சிரும்னு நம்புகிறாங்க. ஏன்னா இன்றைக்கி கிடைச்சாதான் நாளைக்கு ரிலீஸ் ஆகும், இல்லைன்னா ஆகாது. அப்போ திட்டமிட்டே வந்து parasakthi படத்தையும் jananayagan படத்தையும் பாஜக அதனுடைய கைப்பாவையாக சென்சார் போர்டை வச்சுக்கிட்டு தடுத்துருச்சா அப்படின்னு தான் எல்லாரும் பேசுவாங்க. ஆனால் இங்கே தான் பெரிய சூட்சமம் இருக்குது. parasakthi பேச வேண்டிய அரசியல் பேசவே கூடாதுன்னு குரல் வலையை நசிக்கிறதுக்காக நான் பார் jananayagan ஐயும் தடுத்துட்டேன் பராசக்தியும் தடுத்துட்டேன்னு சொல்வதற்காக பாஜக திருட்டு வேலை செய்யுதுன்னு நான் நம்புகிறேன் நான் நம்புகிறேன் ஏன்னா parasakthi பேசுகிற அரசியல் மூலமாக, parasakthi பேசுகிற விஷயங்கள் மூலமாக தமிழ்நாட்டில் எல்லா மக்கள்கிட்டையும் திராவிட முன்னேற்ற கழகம் என்னெல்லாம் பண்ணியிருக்குன்றதுல பெருவாரியான ஆட்களுக்கு தெரியாமல் இருந்தால் அந்த படம் மூலமாக நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க முடியும். மாணவர் போராட்டம்ன்றது எவ்வளோ தூரம் முக்கியத்துவம் வாய்ந்தது, மாணவர்களாக இருக்கிற யங்ஸ்டர்ஸுடைய பவர் என்ன அப்படின்னு காட்டக்கூடிய படமாக அந்த படம் இருக்கும். இன்றைக்கி மூளை மழுங்கடிக்கப்பட்டு விஜயினுடைய விட்டில் பூச்சியாக விஜயை பார்க்க ஓடி போய் வீணாக போய் செத்து போகிற மாணவர்களுக்கு இந்த படம் ஒரு உத்வேகமாக அவருடைய அறிவு வந்து திருப்பி அவர்களுக்கே சொல்லிக் கொடுக்குற மாதிரி இந்த படம் இருக்குன்றதுனால இந்த படம் வெளியே வரக்கூடாதுன்னு தடுக்கிறார்களோ என்ற சந்தேகம் இது வரைக்கும் எழும்பல, இப்போ எழும்புது. இதுக்கடையில் ஒரு ஒரு நாட்டில் பராசக்தியை நாங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. பத்தாம் தேதி பராசக்தியை நாங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இங்கே ஏன்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, இங்கேயும் சென்சார் கிடைக்கல, கிடைச்சா படம் ரிலீஸ் ஆகும். நெதர்லாந்து நாட்டில் பராசக்தியை நாங்கள் ரிலீஸ் செய்ய மாட்டோம். உலகம் முழுக்க படம் உண்மையிலேயே பத்தாம் தேதி படம் ரிலீஸ் ஆனாலும் நெதர்லாண்டில் ரிலீஸ் ஆகாது. அதுக்கு என்ன காரணம்னா வேற ஒரு பிரச்சனையும் இல்லை, அங்கே எந்த பஞ்சாயத்து ஏழ்ரெல்லாம் கிடையாது, இங்கே இருக்கிற மாதிரிலாம் அங்கே கிடையாது. அங்கே வந்து ஒரு ஒரு திரைப்பட விழா ஒன்று நடக்க போகுது. அந்த விழாவில் ஸ்பெஷல் ஸ்க்ரீனிங்காக பராசக்தியை திரையிடுவதற்கு பிளான் வச்சுருக்காங்க. ஸோ ஸ்பெஷல் ஸ்க்ரீனிங்காக வரும்போது தான் அந்த நாட்டு மக்களுக்கு அந்த படம் தெரியணுன்றதுனால இப்போ ரிலீஸ் பண்ணால் அந்த படம் அங்கே ரிலீஸ் ஆகாது. இப்போ தமிழ்நில பார்த்தோன்னே பதட்டமாயிருப்பாங்க, என்னடா இது parasakthi வராதா அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆக்சுவலாக parasakthi ரிலீஸ் ஆகாதுன்னு சொல்ல சொல்லிய நாடு வந்து நெதர்லாண்டு, நம்ம ஊர் கிடையாது. ஆனால் parasakthi வந்து இந்த டென்ஷன் ஒரு பக்கம் இருக்குது, இயக்குனருக்கு தான் அந்த டென்ஷன் இருந்தால் கூட ரவி அதை நம்ம ரவி மோகனும் ஸ்ரீலாவும் ஸ்ரீலீலாவும் அதர்வாவும் ஜெயம் நம்ம சிவகார்த்திகேயனும் திருச்சியில் போய் வந்து கண்காட்சியை திறந்து வச்சுட்டு அந்த அவருடைய சொந்த ஊர் திருச்சி. ஸோ அங்கே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப மகிழ்ச்சியாக பேசிட்டுலாம் வந்திருக்காரு. அடுத்து அடுத்த ஊர்களுக்கு அவங்க ப்ரொமோஷனுக்கு அவங்க அவங்க வேலையை அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. மக்கள் பார்வைக்கு படத்தை எப்படியும் கொடுத்துட முடியும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்காங்க. உங்களை மாதிரி நானும் நம்பிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கு காலையில் jananayagan உடைய ரிசல்ட் தெரிய போது, parasakthi ரிசல்ட்டும் தெரிஞ்சிடும். இன்றைக்கி ரெண்டு படங்களுடைய ரிசல்ட்டும் தெரிஞ்ச பிறகு அதில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, என்னென்ன சிக்கல் இருக்குது, மக்களுக்கு எப்போ வரும். ஏன்னா jananayagan ரிலீஸ் டேட் இல்லை, ஒருவேளை பதினாலாம் தேதி வரலாம். பட்டு சொன்ன டேட்டில் பத்தாம் தேதி parasakthi இன்று கிடைத்தால், கையில் வந்து சென்சார் சான்றிதழ் கிடைத்தால் நாளைக்கு படம் வரும். பொறுத்திருப்போம். வேறு சந்தர்ப்பத்தில் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ சென்சார் மறுபடியும் சென்சார் பிரச்சனை தான் வருது. இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் பிரயோஜனமாக இருக்கும். மகிழ்ச்சி.